வணக்கம். இப்போ நம்ம சென்னையில் பேரறிஞர் அண்ணா நினைவிடம், அதுக்கப்புறம் வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி நினைவிடம் வந்திருக்கோம். இப்போ வந்து இதுதான் முன்னால் உள்ள ஆர்ச்சி தாங்க இது. அறிஞர் அண்ணா அங்கிட்டு இருக்காரு, கலைஞர் இருக்காரு. உள்ள போகலாம். கம்பர் சிலை நம்மை வரவேற்கின்றது. அந்த பக்கம் இளங்கோ அடிகள் சிலை இருக்கின்றது. இந்த ரீசெண்டாக புதுப்பிச்சிருக்காங்க.
சிரிக்கிற மாதிரி நடிக்க.
பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய சமாதியின் முன்புற வளைவு. இந்த அறிஞர் அண்ணா சமாதி எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது என்ற வாசகம் பொறிக்கப்பட்ட சமாதி. அணையா விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. ஓகே.